அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு காயத்ரி சரவணன். இப்போது ஒரு ஸ்மால் story ஒன்று சொல்கிறேன். அந்த ஸ்டோரியை முழுசாக கேளுங்க. அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு ஒரு அப்பா வந்து தம் பொண்ணுக்கு வந்து ஒரு கூடை நிறைய பழங்கள் கொண்டு வந்து கொடுக்குறாரு. இதில் வந்து இந்த பழத்தில் எதுனாலும் எடுத்துக்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பார்க்குறதுக்கு அந்த பழங்கள் எல்லாம் நல்லாயிருக்கு. அந்த பொண்ணும் நல்ல ஒரு பழம் ஒரு ஒரு பழத்தை எடுக்குது. நல்லா பல நல்லா வெளியே பார்க்குறதுக்கு நல்லா பளபளன்னு நல்லா இருக்குது. அந்த பழத்தை எடுக்குது. உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, இது வேண்டாம்மா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா, இதுதான் எனக்கு வேணும், இது நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா இந்த பழம் வந்து நல்லா இனிப்பாக நல்லா சுவையாக இருக்கும் போல், நான் இதே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. சரி ஓகே அப்படின்னு அவங்க அப்பா விட்டுறாரு. அப்போ அந்த பொண்ணு அந்த ப பழத்தை சாப்பிட்டு பார்க்குது, நல்லாவே இல்லை, ரொம்ப புளிப்பாக இருக்குது, வெளியே நல்லா இருக்குது, பளபளன்னு இருக்குது, உள்ளுக்கு வந்து அழுகி போயிருக்கு. அப்படியே தூக்கி போட்டுருது. உடனே அவங்க அப்பாட்ட சொல்லுது, என்னப்பா இந்த பழம் இப்படி இருக்குது, வெளியே பார்க்குறதுக்கு நல்லா இருக்கே, ஆனால் உள்ளுக்கு இப்படி இருக்கேப்பா, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லுது. சரி, நான் எல்லாமே அப்படித்தான்ப்பா, வெளியே பார்க்குறத பத் வச்சு நம்ம வந்து எதுவும் முடிவு எடுக்கக்கூடாது, நல்லா யோசித்து தான் நம்ம முடிவு எடுக்கணும். பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் எல்லாமே, ஆனால் உள்ளுக்க எல்லாம் சரியில்லாமல் இருக்கும். அதனால நம்ம எல்லாம் பா நம்ம வந்து முடிவெடுக்கிறது நல்லா யோசித்து முடிவெடுக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. உடனே அந்த பொண்ணு கொஞ்ச நேரம் அப்படியே யோசிக்குது. யோசிச்சுட்டு, அப்பா எனக்கு வந்து இவ்வளோ பழங்கள் இருக்குது, எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியாது, நீங்களே எனக்கு ஒரு நல்லதாக எடுத்து தாங்க அப்படின்னு சொல்லுது. சரின்னு அவங்க அப்பாவும் ஒரு பழத்தை செலக்ட் பண்ணி கொடுக்குறாரு. அதை சாப்பிடுது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல நல்ல பழமாக இருக்குது. அப்போ இது இது அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, இது மா இது போல தான்ப்பா இந்த உலகம், இந்த உலகத்துலேயே அப்படி தான், பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும், எல்லாமே நான் அப்போ பார்க்குறதுக்கு ஆசையாக தான் இருக்கும், ஆனால் இது எதுவுமே உண்மை இல்லை, எல்லாமே மாயை அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு.
இது போலத்தான் நம்மளும் பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி நமக்கு அது வேணும் இது வேணும்னு நம்ம அப்பா அப்பா சிவன்கிட்ட வந்து கேட்குறோம். அது நமக்கு தேவையா, அது நல்லதா கெட்டதா அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம பார்க்க பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கேட்குறோம், இல்லை அப்பாட்ட கேட்குறோம். ஆனால் இது நல்லதா கெட்டதான்னு அவ அப்பா சிவனுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம கே நம்ம கேட்டால் கொடுத்துடுவாரு, நம்ம கேட்குறாருன்னு கொடு கொடுத்துடுவாரு. ஆனால் அது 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 தேவையா தேவையில்லையான்னு நமக்கு தான் தெரியும். அதனால் முடிவெடுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நல்லா முடிவெடுத்து எடுக்கணும். இல்லை எடுக்க முடியலையா, அப்பா சிவன்கிட்டே சரணடைஞ்சிடணும். அப்பா நீயே பாதுகாப்பா, எனக்கு எது தேவையோ நீயே செய்ப்பா, நான் உன் பொண்ணு,
உங்கள் குழந்தை,
எனக்கு என்ன தேவையோ எது எனக்கு சரியோ அது கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கப்பா, எனக்கு எது சரியானதோ அது கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க அப்படின்னு அப்பா அவர்கிட்ட ஒப்படைச்சிடுங்க, அவர்கிட்ட சரணடைஞ்சிடுங்க. எல்லாமே உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஓம் நம சிவாயா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.